படத்துக்கு ஏன் நான் அமெரிக்காவில் இருக்கிறேன், அங்கே தமிழ் சங்க தலைவராகவும் இருக்கிறேன். ஹார்வர்ட் தமிழ் இருக்கை அமைக்கிறதுக்கும் பல உலக நாடுகள்லேருந்து எல்லாத்தையும் சங்கங்களையும் இணைச்சு அதை பண்ணோம். பட் என்னோடய தமிழாசிரியர் இங்கே இருக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். இங்கே வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன் நான் ஃபுல்லாக மெ மெட்ராஸில் சக்கரவர்த்தி ஸ்கூலில். பட் அவங்க போட்ட அடிப்படை ஒரு ஃபவுண்டேஷன் எனக்கு ஒரு பன்னெண்டு வருஷம் எதுவுமே தெரியல. நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு அப்புறம் நான் ராஞ்சியில் போய் நார்த் இந்தியாவில் பண் பண்ணேன். அப்புறம் பல ஊர் போய் அப்புறம் அமெரிக்காவில் போய் இருப இருபது வருஷம் ஆச்சு. பட் எனக்கு அமெரிக்கா போனதுக்கப்புறம் தான் தமிழ் மேலே ஒரு மெயின் அக்கறை வந்துச்சு. அது மேலே உள்ள அதோட வீரியம் தெரிஞ்சிச்சு. நம்ம எல்லாம் வந்து இந்த படமும் நான் எதுக்கு எடுத்தேன்னா, ஒன்று பூமணி ஐயாவோட உழைப்பு பற்றி நான் வந்து அவர் சாகித்ய அகாடமி அவார்டுக்காக வாங்கியிருக்காரு வேட்கை நாவலுக்கு, அதனால் அமெரிக்கா கூப்பிட்டு வரணும்னு சொன்னாங்க. அப்படி தான் எனக்கு பூமணி ஐயாவை தெரியும். நான் உடனே அவர் அந்த எதுக்காக பண்ணியிருக்காருன்னு பார்க்க போனேன். பார்க்க போனால் அந்த அங்காடி நாவல் எழுதியிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டு அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வந்து சந்தித்தேன் நான். அதுக்கப்புறமா வந்து அவ வந்து பார்த்தப்ப அவர் வந்து அந்த அங்காடி நாவல் ஒரு ஆயிரம் பேஜ் எண்ணூறு பேஜ்னா அவர் ஒரு பதினஞ்சாயிரம் பேஜ் அதுக்கு பின்னாடி வச்சுருந்தார். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம உழைப்பை பற்றி பேசுகிறோம். இப்போ பைசன் மாரி செல்வராஜும் இப்போ அவருக்கு அடுத்து அவங்கள தான் பார்க்குறேன் நான். எவ்வளோ உழைப்பு பின்னாடி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஒரு புக்கு வருதுன்னா எவ்வளோ பெருசு தான் இருக்குது. அவர் எடுத்து வச்சிருந்த விஷயங்களெல்லாம் பார்த்தப்பறம் நான் அப்படியே நம்ம நினச்சிட்டோம் அங்கே வந்து அங்கே இருக்கிற மக்களை பற்றி மட்டும் எழுதியிருக்காரு, அது வந்து ஒரு சாதி ஒரு இதுன்னு எழுதலை. அதில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபுல் இதையும் நமக்கு கொண்டு வந்துடுவார். எல்லாத்தையும் அன்று இருந்ததை வந்து மாதிரியே எல்லாத்தையும் எழுதியிருந்தார். காவல் கூட்டத்துலேயும் நான் அந்த மாதிரி ஒரு இதை பார்த்தேன். ஒரு சென்னையிலேருந்து அப்போ மதுரைக்கோ வேறு ஒரு ஊருக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ செலவாகுங்கிறதுக்கு அந்த ஆசிரியர் எவ்வளோ மெனக்கிட்டார், எந்தெந்த ரெஃபரன்ஸ் எடுத்தார் அப்படின்னு பார்த்தேன். பட் இவர் எடுத்திருக்கிற ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வெளில வரும். அந்த ரெஃபரன்சஸே தனியாக புக்காக போட்டிருக்காரு இப்போ. அதில் ஒன்று வந்து கழுகுமலை ரைட்ஸ் அண்ட் ரயாட்ஸ், இன்னொன்று வந்து டேக்ஸிங் த டேக்ஸ். இது ரெண்டுக்கும் உள்ள பேக்கப் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் டெலிகிராம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் பிரிட்டிஷர்ஸ்க்கும் மிஷினரிஸ்க்கும் இங்கேருந்து அனுப்பப்பட்ட எஸ்டேட்ஸ்லேருந்து அதை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி எங்கே என்ன நடந்துச்சு, அந்த பேசிஸில் அன்னைக்கு இருந்த நட்பு முறை என்னது, அதுக்கு முன்னாடி உறவு முறை என்னது, அதாவது எல்லோரும் அண்ணன் தம்பியாக இருந்திருக்காங்கங்கிறத அதை எடுத்துகிட்டு வர்றார் எவிடன்ஸோட. ஏன்னா அந்த கலவரத்துக்கு எந்த பேசிஸும் இல்லை, இது வந்து ரெண்டு பேர் திருத்தி விட்டதுனால இல்லை அவங்க ஈகோவை சீன்றதுனால நடந்த கலவரம். அது வந்து சிவகாசி ரைட்ஸு, விருதுநகர் ரைட்ஸு, கழுகுமலை ரைட்ஸுங்கிறத அது வந்து சும்மா வந்து யாரும் கதை சொல்கிற மாதிரி கேட்கல. அவர் போயிட்டு டெல்லியில் போயிட்டு ஓரியன்டல் மேனுஸ்கிரிப்ட் லைப்ரரியில் போயிட்டு எங்கெல்லாம் அதை பற்றி ஆவணங்கள் இருக்குதோ நாலாயிரம் டெலிகிராம் எயிட்டீன் நைன்ட்டி ஃபைவ்ல எடுத்திருக்காருன்னா பார்த்துக்கோங்க.
நான் வந்து தொண்ணூற்றி எட்டு இங்கே சென்னைக்கு வரும்போது எனக்கு ஒரு மணி கண்டன் ஒரு எடிட்டர் பழக்கமானார். அவர் மூலமாக ஐயா பூமணிக்கிட்ட நான் கருவேலம் பூக்கள் படத்தில் உதவி இயக்குனராக சேர்ந்தேன். நான் அந்த படத்தை வந்து என்எஃப்டிசிக்காக தயாரித்தாங்க. இதுக்கிடையில் நாங்கள் உதவி இயக்குனராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நைன்டிஸ் அந்த எண்டுலலாம் ஒரு டைரக்டர்கிட்ட நம்ம போய் உதவி இயக்குனர் சேரணுன்னா, தம்பி பிறகு படிச்சிருக்கியா அப்படின்வாங்க. பூமணி சாரா உனக்கு தெரியுமா? ஐயோ பிறகுன்னு ஒரு நாவல் இருக்கு, பூமணி சாரா, தம்பி அஞ்சு வருஷத்தை நீ வேஸ்ட் பண்ணிட்ட, போய் அதை படிச்சுட்டு வான்னுவாங்க. அது பிறகு திடீர்னு அதெல்லாம் படித்து கடிச்சு முடிச்சுட்டு போனோன்னா, தம்பி வெக்கை தெரியுமான்னு கேட்பாங்க. அப்புறம் நைவேத்தியம் தெரியுமா, அதுக்கு பிறகு வாய்க்கால்கள் தெரியுமா, வரப்புகள் தெரியுமான்னு சொல்லிட்டு பூமணி சார் என்ற ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை வந்து தமிழ் சினிமா கட்டமைச்சது. அதுவும் கரைசல் எழுத்துக்களில் அந்த மக்களினுடைய மொழியில் சாரு பார்க்கறதுக்கு வந்து அவர் வந்து ஒரு தென்றலாக இருப்பார். அவருடைய முதல் வரியை அடித்து போட்ட மாதிரி ஆரம்பிப்பார் நாவலை. அடித்து போடுறதுனா அதாவது ஒரு படைப்பு வந்து முதல் ஃப்ரேம்லேருந்து கதை ஆரம்பிக்கணுன்ற மாதிரி முதல் வரியிலேயே ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தையை போட்டு ஆரம்பிப்பார். இவருடைய ஒவ்வொரு கதைகளும் புதினங்களும் மிகப்பெரிய மனிதன் மண்ணின் சம்பந்தமாக இருக்கும். நீங்கள் வந்து அசுரன் வந்து ஐயாவுடைய கதை தான் வெக்கை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தன் ஒரு மனிதன் தன் குடும்பத்தை காப்பாற்றிக்க, தன் மண்ணை காப்பாற்றிக்கொள்ள நடக்கிற போராட்டமாக தான் எல்லாமே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய உரையாடல் பண்ணுவார். எல்லா கதைகள்லையும் ஒரு நைவேத்தியம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரஹாரம் எப்படி எப்படியெல்லாம் வறுமையால் மழை இல்லாதால் என்னென்ன ஆகுதுன்றதை ரொம்ப பிரமாதமாக காட்டுவார். எல்லா மனிதர்களுடைய உரையாடல் நடக்கும். அதே மாதிரி பிறகுலாம் பார்த்தீங்கன்னா கருப்பன் ஒரு கேரக்டர் இருக்குது. அடடடடா, என்ன இந்த மாதிரியான ஒரு ரத்தமும் சதையுமாக மக்களுடைய பிரச்சனைகளை அப்படி விவாதம் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனால் அதில் ஒன்று இருக்குது, எல்லாமே வந்து உரையாடலாக இருக்கும். நீங்கள் படித்த பிறகு அதை மிகப்பெரிய விவாத பொருளாக்கலாம்.
மேடையில் இருக்கக்கூடிய அஹ், பெரியவர்கள் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். அம், வெற்றி சார் என்னை கூப்பிட்டுருந்தார். இப்படி ஒரு கசிவுன்னு ஒரு அம், பூமணி ஐயா அவர்களுடைய கதையை வந்து அஹ், படமாக்கியிருக்கோம், அதை நீங்கள் பார்க்கறதுக்கு வரணும்னு சொல்லி. நான் அரக்கோணத்துலேருந்து வந்தேன். நான் இந்த படத்தை இந்த கதையை நான் படித்ததில்லை. ஆனால் இந்த படத்தை பார்த்தப்போ எனக்கு வந்து இவ்வளோ நெருக்கமாக அவர் படம் தொடங்குறதுக்கு முன்னாடியே சொன்னார், நீங்கள் கொஞ்ச நேரம் அந்த ஊருக்குள்ளே இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. ஆஹ் படம் முடிஞ்ச உடனே எனக்கு அந்த உணர்வு ஏற்பட்டது. அந்த உணர்வை அப்படி உயிரோட்டமாக நமக்குள்ளே கடத்தி, ஆஹ் எனக்கு எங்கள் தாத்தா பாட்டி எல்லாரும் ஞாபகம் வந்தாங்க. நம்ம எல்லாரும் தாத்தா பாட்டிகளை வந்து ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணியே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்குள்ள கூட ஒரு குற்ற உணர்ச்சிகளையும் அவங்களுடைய அவங்களும் நம்மளை மாதிரியான பருவங்களை தாண்டும் போது நிறைய பிழைகளையும் தாங்கிக்கிட்டு தான் நம்மளுக்கு நமக்கு வழிகாட்டுறாங்க, நம்மளை நம்மளை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாங்கன்ற ஒரு மிக முக்கியமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு இன்ன- இன்னைக்கு வந்தது. அந்த உணர்வை நடிப்பில் கடத்திய எம்எஸ் பாஸ்கர் ஐயா அவர்களுக்கு உண்மையிலே பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அது கதையாக படிக்கும்போது நாம் ஒரு ஒரு ஒருத்தரை கற்பனை பண்ணிக்குவோம், ஆனால் உண்மையாக வாழ்ந்து அதை காட்டியிருக்காரு. அதை காட்டி அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு அவர் திடீர்னு அவர் நேரில் இங்கே பார்க்கும்போது எனக்கு பக்குன்னு இருந்தது. அதுதான் அந்த படைப்பினுடைய அஹ், அழுத்தம்னு நினைக்கிறேன். இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப அழகாக இந்த இந்த கதையை காட்சிப்படுத்தியிருக்கிறீங்க. ஆம், பூமணி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு கதையை மிகச்சிறந்த முறையில் தயாரித்திருக்கிற வெற்றி சார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். கண்டிப்பாக இது பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் மிக முக்கியமான அஹ், தாக்கங்களையும் அவங்க மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய அஹ், கசிவுகளை அஹ், கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறேன். படக்குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றியும். Thank you.